பெண்மையே உலகின் சிவசக்தி, புவியில் வாழும் பராசக்தி. இந்த பெண் குழந்தை பிறந்தா எனக்கு சரியில்லைன்னா என்ன காரணம்னா, அந்த குழந்தை ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமாகவோ இல்லை வக்கரமாகவோ. பெண்கள் சாந்த தெய்வம் அப்படின்னும் போது பெண்களை பொறுத்தவரைக்கும் சாந்தம், அதாவது முன்னாடி சாந்தம் பின்னால் உக்ரம். பெண்கள் ஒரு சிவனாக இருந்தாலும் கடவுள் அவதாரத்தை பஸ்பமாக்கிறதுக்கு யார் தேவைப்பட்டது? அங்கேயும் பெண்ணு தான் தேவைப்பட்டாங்க. சுக்கிரனுடைய ஒளித்தன்மை அப்படின்னும் போது ஜாஸ்தி பூமியில் விழுது. இதை யார் ஜாஸ்தியாக இருப்பாங்கன்னா பெண்களுக்கு ஜாஸ்தி. அன்றைக்கி நாள் ஃபுல்லாக வரும். என்றைக்கு ஆணும் பெண்ணும் சரிசமம் சொன்னது என்ன தெரியுமா? கண்டிப்பாக ஆணும் பெண்ணும் சரிசமம். ஆண் மட்டும் நான் தான்டா ராஜா, நடக்காது. எப்படி நடக்கும்?
Shakthi Online TV நேயர்களுக்கு வணக்கம். மகளிர் தின சிறப்பா இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ குரு லட்சுமி நாராயணன் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
சார், ஆன்மீகத்துல பெண்களுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க?
பெண்மையே உலகின் சிவசக்தி, புவியில் வாழும் பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தர் பெருமாள்கள் சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ரொம்ப அழகான கேள்வி. இது நம்ம பெண்கள் அப்படின்னும் போது பெண் அப்படின்னாலே சுக்கிரன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வீனஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா, சுக்கிரன் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம முதல்ல கோள்கள்லேருந்து வருவோம். இப்போது சுக்கிரன் அப்படின்னாலே சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்துடும். சுக்கிரன்றது உதயமாயிடும். அதில் தான் வந்து சூரியனோட பிரகாசமாக இருக்கும். சூரியனோட ஒளியை வாங்கி சூரியனோட பிரகாசமாக இருக்கும் சுக்கிரன். அதே மாதிரி அந்த நீள்வட்ட பாதையில் எல்லா கிரகங்களும் சுற்றும் போது ஒரு சில நேரத்தில் காலையில் சுக்கிரன்றது உதிக்கும். ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா சாயங்காலம் சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறமா சுக்கிரன்றது நமக்கு வான்வெளியில் தெரியும். சுக்கிரன் அப்படின்னாலே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த சுக்கிர கிரகத்துலேருந்து வர அந்த ஒளி, அந்த எனர்ஜி எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அந்த தன்மை இருக்கு இல்லையா, ஒரு எனர்ஜி வருது. எல்லா கிரகத்துக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. இதில் வந்து சுக்கிரனுக்கு உண்டான தன்மை அப்படின்னாலே ஹார்மோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிரன்லேருந்து வர அந்த எனர்ஜி மனித உடலுக்கு தேவையான ஹார்மோன் அப்படின்ற விஷயத்தை கொடுக்குது. கவர்ச்சி அப்படின்றது கொடுக்குது, அழகு, பிரகாசம், அப்புறமா பார்த்திங்கன்னா சென்சிட்டிவ்னு சொல்கிறோம் இல்லையா, சென்சிட்டிவ், இதெல்லாம் வந்து சுக்கிரன் தான். அதி ஜாக்கிரதையான ஒரு தன்மை அப்படின்றதும் சுக்கிரன் தான் கொடுக்குது. எச்சரிக்கை தன்மையும் சுக்கிரன் தான் கொடுக்குது. இப்போது பெண்ணை பார்த்திங்கன்னா சுக்கிரனோட ஏன் ஒப்பிடுறாங்கன்னா, இந்த சுக்கிரன் கிரகத்துலேருந்து வர அந்த எனர்ஜி இது எந்த மாதிரி சொல்லப்படுறோம், இதுதான் எல்லாருமே பெண்கள்கிட்ட இருக்கும். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், இது அறிவியல், அதுவே ஆன்மீகமாக எப்படி நம்ம சித்தர்கள் கனெக்ட் பண்ணியிருக்காங்க, அந்த எனர்ஜி எப்படி நம்ம பாடி, அதாவது மனுஷனுக்கு ஆணுக்கு செவ்வாய் கிரகத்துலேருந்து எனர்ஜியாக வருது, எனர்ஜி சுக்கிரன் கிரகத்துலேருந்து எனர்ஜி வருது. பெண்களுக்கு ஜாஸ்தியாக சுக்கிர கிரகத்துலேருந்து வருது அப்படின்னும் போது நவகிரகங்கள் 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9ல் 2 பேர் ராகுக்கு இது நிழல் கிரகம்னு சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிற 7 கிரகத்தில் 6 பேர் பார்த்திங்கன்னா தன்னைத்தானே சுற்றுறாங்க. அதில் அந்த 6 பேர் பார்த்திங்கன்னா வலம் இருந்து இடமா சுற்றுறாங்க. சுக்கிரன்ற அந்த கிரகம் மட்டும் என்ன ஆகுது, இடமிருந்து வலமாக சுற்றுது. அப்போது வித்தியாசமான ஒரு தன்மையாக சுக்கிரன் சுற்றுது. அதனால தான் பார்த்திங்கன்னா ஆண் வந்து யோசிக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், அந்த பெண் அப்படின்ற சுக்கிரன் அவங்க யோசனையை வந்து சூப்பர் லெவலில் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். சுக்கிரன்னா நம்ம சாதாரணமாக சுக்கிரன் சுக்கிர கிரகம்னு சொல்லிட்டோம். சுக்கிரன் என்றாலே சுக்கிராச்சாரியார். சுக்கராச்சாரியார்னா யார்? அசுரகுரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குரு அப்படின்னா தேவகுருன்னு சொல்லியிருக்காங்க. அசுரகுருன்னா யாரும் பயந்துடாதீங்க. அசுரகுருன்னா இப்போ ஒரு சின்ன இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஜோதிடமாக பார்ப்போம். இது ஆன்மீகம் ப்ளஸ் ஜோதிடமாகவும் பார்ப்போம். காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷ வீடாக சொல்லப்பட்டிருக்கு. மேஷ வீட்டிலேருந்து 9வது வீடு அப்படின்னும் போது தனுசு வீடாக வரும். அந்த தனுசு வீடு குருவுடைய வீடு, சரிங்களா? அந்த குருவின் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கும், பூராடம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது தேவகுருவின் வீட்டில் அசுரகுருவின் சுக்கிரனின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். குரு என்றாலே வந்து பார்த்திங்கன்னா மிருத்த சஞ்சீவினி மூலிகை தெரிஞ்சவர், இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் மிருத்த சஞ்சீவினி மூலிகையை பற்றி தெரிஞ்சவர் யார்? குரு பகவான். இறந்தவர்களை மந்திரம் மூலம் உயிர் பிழைக்க செய்யும் சக்தியாக இருக்குன்னா சுக்கராச்சாரியான சுக்கிரனுக்கு உண்டு. அதாவது மிருத்த சஞ்சீவினி மந்திரம் சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த வீட்டில் சுக்கிரன் அப்படி இருக்காங்க. அப்போது பெண்கள் எப்படி இருப்பாங்க? இறந்தவனையும் பழக்க வச்சுட்டாப்பா அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆனவொடனே. ஏன் சொல்லியிருக்காங்கன்னா அந்த பெண்ணுக்கு அந்த தன்மை உண்டு? ஆமாம் உண்டு. பெண்களுக்கு இந்த சிறப்பு இருக்குது. ஓகே, இந்த சுக்கிரன் ஒரு விஷயம் நீங்கள் சொல்லிட்டீங்க. சுக்கிரன்னாலே அடுத்து டக்குன்னு நமக்கு ஒரு ஞாபகம் வரணும், வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் சொல்லியிருக்கோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறோம், நம்ம சோமவாரம், திங்கக்கிழமை சொல்கிறோம், மங்களவாரம் செவ்வாய்க்கிழமை சொல்கிறோம், புத்வார் புதன் வாரம் சொல்கிறோம், குருவார் வியாழக்கிழமைன்னு சொல்கிறோம், சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமைன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சுக்கிரவாரம்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். அப்போ பெண்கள் அன்றைக்கி சிறப்பாக பூஜை புனஸ்காரம், கோவிலுக்கு போகிறது, அம்மன் வழிபாடு எல்லாமே பண்ணுறாங்க. அந்த சுக்கிரவாரம் அப்படின்ற அந்த நாளில் பெண்கள் ஏன் வழிபடுறாங்கன்னா, ஒரு ஒரு நாளும் எந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய ஒளித்தன்மை ஜாஸ்தியாக விழும் பூமியில். அப்போது பாடி பயங்கர ஹீட்டாக இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. அதனால் வந்து எல்லாமே வீட்டில் இருப்பாங்க, நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க, ஈஸியாக டைஜஷன் ஆகிடும். திங்கக்கிழமை வந்து விரதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சந்திரனுடைய ஒளித்தன்மை இங்கே எப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். அப்போது அந்த நாளில் வந்து எந்த மாதிரியான ஒரு விரதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் போது நிறைய சாப்பிட்லாம், ஏன்னா வந்து செவ்வாயோடைய அந்த ஒளித்தன்மை ஜாஸ்தி இருக்கும். புதன்கிழமை அப்படின்னும் போது அன்றைக்கு அந்த கீரை வகைகளை ஜாஸ்தி சாப்பிப்பாங்க, ஏன்னா புதனுடைய தன்மை ஜாஸ்தி இருக்கும். குரு அப்படின்னும் போது தட்சிணாமூர்த்திக்கு போய் விளக்கேற்றுவோம், தட்சிணாமூர்த்தியை பூஜை பண்ணுவோம், நெய் சாப்பிடுவோம், கொண்டை கடலை அப்படி சாப்பிடுவோம். அப்போது மீத்தேன்ற வாயு குருவிலேருந்து வரும். அப்போ அந்த மீத்தேன்ற அந்த எனர்ஜி எடுக்கிறதுக்காக கொண்டை கடலில் மீத்தேன்றது நவ தானியத்தில் சொல்லப்பட்ட விஷயம் எடுத்துகிறோம்.
சுக்கிரவாரம் அப்படின்னும்போது சுக்கிரனிலிருந்து வர அந்த ஒளித்தன்மை காலையில் உதயமாகும் போதும் ஜாஸ்தி வரும், சாயங்காலம் சூரியன் அஸ்தமாகும் போதும் ஜாஸ்தி வரும்.
ம்.
அப்போ சுக்கிரனுடைய ஒளித்தன்மை அப்படின்னும் போது ஜாஸ்தி பூமியில் விழுது. இதை யார் ஜாஸ்தியாக இருப்பாங்கன்னா பெண்களுக்கு ஜாஸ்தி. அன்றைக்கி நாள் ஃபுல்லாக வரும்.
ம்.
என்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நாள் ஃபுல்லாக வரும், காலையில் சாயங்காலம் எல்லாமே.
ம். ம்.
இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்கிறாங்க இல்லைங்களேன். அந்த காலத்தில் இப்போ எத்தனை மணிக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க காலையில்?
ஒரு 8 மணி.
8 மணிக்கு எந்திரிக்கிறீங்க. ரொம்ப நல்லது, நன்றி.
<laughs>
அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 4 மணி, 4:30 மணி, 5 மணிக்கு எந்திரிச்சிருக்காங்க.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டால் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே சுக்கிரன்ற அந்த கிரகம் வந்துருந்தாங்க.
ஓ! ம்.
அப்போது அந்த சுக்கிரனின் ஒளித்தன்மை வரும்போது ஞாபக சக்தி, ஹார்மோன் செயல்பாடு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. வியாதி இல்லாத வாழ்க்கை வந்தாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்.
ம். ம்.
இதே சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஜனன ஜாதகத்தில் ஒரு ஜாதகருக்கு வக்கரமாவோ, சுக்கிரன் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம், சுக்கிரன் மறைவு ஸ்தானம், சுக்கிரன் நீச்சத்தில் போயிட்டார், அதனால் அவருக்கு பிரச்சனையாகுது, திருமணம் ஆக மாட்டேங்குது. பெண் ஜாதகத்துலையும் சுக்கிரன் வக்கரமாயிடுச்சு, ஆண் ஜாதகத்துலையும் வக்கரமாயிடுச்சு, நீச்சமாயிடுச்சு அப்படின்னும் போது அந்த ஹார்மோன் குறைபாடு கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஹார்மோன் சம்மந்தப்பட்ட வியாதி வரும். திருமண தடைக்கு காரணம் சுக்கிரனையும் கண்டிப்பாக பார்க்கணும்.
ம்.
பெண்ணாக இருந்தாலும் சரி பார்க்கணும், ஆணாக இருந்தாலும் பார்க்கணும். இதுக்கு வந்து இந்த திருமண தடை காரணம் வந்து அந்த ஹார்மோன் வந்து இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க இல்லைங்களேன். இப்போ ஒரு துணி இருக்குது, காஞ்ச துணி இருக்குது. காஞ்ச துணியை ஒரு தண்ணியில் போட்டு எடுத்தால் டக்குன்னு ஈரமாயிடும்.
ஈரமாயிடும்.
ஈர துணியை டக்குன்னு போட்டு எடுத்தால் ஈரமாக தான் இருக்கும்.
ஈரமா தான் இருக்கும்.
ஓகே. அப்போது சுக்கிரன் வக்ர நேரத்தில் அந்த ஹார்மோன் எனர்ஜி இந்த பாடிக்கு இல்லை, டக்குன்னு எடுக்கும் சுக்கிரத்தன்மையை.
ம். ஓ! ம்.
ஈரமாக இருக்கிறது எடுக்காது. அப்போ அவங்க தேவையில்லை, ஈரம் தேவையில்லை. இதை வந்து நம்ம புலிப்பாணி சித்தர் சுக்கிரன் வக்கரமாக இருந்தால் என்ன பிரச்சனை வரும், சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் என்ன பிரச்சனை வரும், மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் என்ன பிரச்சனை வரும், ஜாதகரை எண்ணங்களை எந்த மாதிரி தூண்டும் அப்படின்றத வச்சு எந்த உலோகத்தை உபயோகித்து இதை சரி பண்ணலாம். குடிக்கிற தண்ணி எந்த கிளாஸில் குடிக்கலாம், எந்த மெட்டல் கிளாஸில் குடிக்கலாம், எந்த மூலிகையை நம்ம மூலிகை இருக்கிற இடத்துல நம்ம போயிட்டு அந்த மூலிகையை வணங்கலாம், இல்லைன்னா அந்த மூலிகையை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு எந்த பொருள் அங்கே வச்சு நம்ம வணங்கலான்னும் போது அந்த மூலிகை சுக்கிரனுடைய அந்த சக்தியை இழுக்கும்.
ம். ம். ம்.
அந்த சுக்கிரனுடைய சக்தியை இழுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு எடுத்துக்கும். அப்போ திருமண தடை அகலமாக? ஆமாம், அகலம்.
ம்.
ஒருத்தர் வந்து எப்பா என் பையன் என்னன்னே தெரியல, பொம்பளை பசங்க பின்னாலே சுற்றுறான் அப்படின்னுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு கம்மியாக இருக்குது, சுக்கிரனுடைய அந்த ஹார்மோன் கம்மியாக இருக்குது. அப்போது அந்த தேவையை எடுக்கிறதுக்காக அவங்க போகிறாங்க.
ம்.
சரி பண்ணோமா இந்த மாதிரி ஒரு மூலிகை நம்ம சித்தர்கள் சொன்ன விஷயத்தை அவங்கள பக்கத்தில் நிற்க வச்சா ஆட்டோமேட்டிக்காக அந்த சுக்கிர தன்மை எடுத்துக்கும், சரியாக போய்ட்டு திருமணம் நடந்துடும்.
ஓ! ம்.
ஏன் நடக்காது?
ம்.
இது வந்து ஒரு விஷயம் இருக்குது. ஓகே.
ம்.
அப்போது ஒரு பெண் அப்படின்றது சுக்கிரனாக குறிப்பிட்டிருக்காங்க. அதே பெண்ணுக்கு சுக்கிரன் சொல்லும்போது சுக்கிரன்னாலே அந்த பெண் எங்கள் வீட்டில் மகாலட்சுமி பிறந்துட்டாங்க அப்படிம்பாங்க.
ம்.
சுக்கிரன்னாலே மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகாலட்சுமின்றது வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க.
ம்.
ஓகே.
ம்.
அந்த மகாலட்சுமி அப்படியே இருக்கிறாங்க வீட்டில். எங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகுது, குழந்தை பிறந்தா ரைட் ஓகே. இந்த பெண் குழந்தை பிறந்தா எனக்கு சரியில்லைன்னா என்ன காரணம்னா, அந்த குழந்தை ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமாகவோ இல்லை வக்கரமாகவோ இல்லை ராகு கேது அந்த நிழல் கிரகத்தில் போய் மாட்டி அந்த ஒளித்தன்மை இல்லாமல் போய்டும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை வந்துடும். அது என்னன்னு பார்த்து பரிகாரம் மூலியம், பரிகாரம்னா நான் சொன்னது தான், நம்ம சித்தர்கள் சொன்ன விஷயத்தை சின்ன சின்ன விஷயம் அவங்களா பண்ணிட்டு போயிடலாம்.
ம். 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 ம்.
அதை வீட்டில் செல்வம் பெருகும், நல்ல விஷயம் நடக்கும்.
ம். ம். ம்.
சரிங்களா? இப்போ அந்த மகாலட்சுமின்றது வந்துட்டாங்க. அந்த குழந்தைக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அம்மா அப்பா.
ம்.
திருமணம் பண்ணி கொடுத்ததோட அந்த பெண் கணவன் வீட்டுக்கு போயிடுறாங்க சந்தோஷமாக. அங்கே அவங்களுக்கு குழந்தை பிறகுது.
ம்.
எப்போது அந்த சுக்கிரனுக்கு அந்த மகாலட்சுமி குழந்தை பிறந்ததோ அம்மா ஆயிட்டாங்களா?
ம்.
அம்மானாலே பார்வதி வந்துட்டாங்களா?
ஓ! ம். ம்.
மகாலட்சுமி பார்வதியாகவும் ஆகிறாள் அந்த பெண்.
ம்.
சரிங்களா? அப்போ அந்த குழந்தை, அப்போ சந்திரன் வந்தோடனே என்ன ஆயிடுத்து?
ம்.
மனோகாரகன் அப்படின்றது வந்துவார். அமைதி, பொறுமை, தாய்மை, பற்று, பாசம் அப்படின்றது அவ்வளோ நாள் வந்து பல பலன்னு சுற்றிட்டு இருப்பாங்க.
ம்.
குழந்தை பிறந்தோடனே அம்மா, பற்று, பாசம், பந்தம் அப்படின்னா எல்லாத்தையும் அரவணைச்சி போகிறது அப்படின்றது பார்வதி தேவியாகவும் ஆகுறாங்க.
ம். ம். ம்.
பிரச்சனைன்னு வந்தால் அதே பார்வதி தேவி காளி அவதாரம் எடுப்பாங்க இல்லையா, உக்ரதேவதையாகவும் ஆகுறாங்க ஆட்டோமேட்டிக்காக.
ம். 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 ம்.
ஓகே, இது அப்படியே போகிறாங்க.
ம்.
மறுபடியும் பார்த்திங்கன்னா அந்த பெண் இப்போ குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைகள் பெருசாகிட்டு அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகுது.
ம்.
அப்போது பேரம்பேத்தி வந்துட்டாங்க.
ம்.
பேரம்பேத்தின்னு வந்தோடனே இந்த சுக்கிரன் மகாலட்சுமி பார்வதி ஆகிட்டாங்க. இந்த பார்வதி என்ன வராங்க? கேதுவாக மாறுறாங்க.
ம்.
எப்படி? அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் சரஸ்வதி பிறந்திருக்காங்க. இப்போ இவ்வளோ அனுபவம் வந்துடுச்சு.
ம்.
அனுபவமே சரஸ்வதி, ஞானமே சரஸ்வதி.
ம்.
அப்போது மகாலட்சுமியாக இருந்த பெண் பார்வதி ஆயிருக்காங்க. அதுக்கு அடுத்தது என்னவாயிருக்காங்க? சரஸ்வதி ஆயிருக்காங்க.
சரஸ்வதி ஆயிட்டா.
அப்போது முப்பெரும் தேவி ஆகுறாங்க.
ம்.
யார்? நம்ம வீட்டில் இருக்க பாட்டி.
ம்.
அப்போது முப்பெரும் தேவியை வணங்கறதுக்கு எங்கே போகணும்? நம்ம பாட்டியை வணங்கினாலே போதுங்க, அதாங்க பெண்ணு.
மகாலட்சுமி பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, சரஸ்வதி பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. உக்ர தெய்வங்களை வீட்டுல வச்சு வழிபடலாமா?
உக்கிர தெய்வங்கள் அப்படின்னும் போது முடிஞ்ச வரைக்கும் கோவிலில் இருக்கிறது தாம்மா நல்லது.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் உக்கிர தெய்வங்கள் அப்படின்றது வேண்டாம்.
ஏன் சார்?
உக்கிர தெய்வங்கள் வந்து ஒரு அரக்கன், ஒரு பிரச்சனை, ஒரு சூரசம்ஹாரம் அப்படின்றபோது வந்து காளி அப்படின்ற அவதரிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ உக்கிர தெய்வத்தை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
ம்.
சக்தி இல்லையே சிவன் இல்லை சொல்லியிருக்காங்களா?
ம். ம். ஆ.
இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேங்களேன். நரசிம்மர் அவதாரம் எடுத்தார் இல்லைங்களா?
ம்.
நரசிம்ம அவதாரம் இரண்ய கசிபுவை வதம் செய்யறதுக்காக நரசிம்மர் அவதாரம் எடுத்தார்.
ம்.
இரண்ய கசிபு வதம் செஞ்சு முடிச்சாச்சு. அந்த கோபமும் ஆக்ரோஷமும் அடங்காமல் போட்டு தும்சம் பண்ணுறார் டோட்டலாக.
ம்.
அப்போது தும்சம் பண்ணும்போது எல்லா உலகமும் ஆடுது. அப்போது தேவர்கள் போயிட்டு சிவனை கேட்குறாங்க, இந்த மாதிரி மகாவிஷ்ணு நரசிம்மர் அவதாரத்தை இந்த மாதிரி பிரச்சனையாவது ஏதாவது நீங்கள் தான் எதாவது பண்ணணுன்ட்டு.
ம்.
அவர் சொல்கிறாராம், அவ்வளோ உக்கிரமாக தான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு அந்த பவர் இல்லை.
ம். ம்.
அப்போது பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, பிரித்தியங்கரா தேவியாக அவதாரம் எடுக்கிறாங்க.
ம்.
அதே பார்வதி தேவி சூலாயினி துர்கையாக அவதாரம் எடுக்கிறாங்க.
ம்.
அப்போது சிவன் என்ன பண்ணுறாரு, சரபேஸ்வரர் அப்படின்ற ஒரு அவதாரம் எடுக்கிறார்.
ம்.
நம்ம சண்டேஸில் பார்த்தீங்கன்னா ராகுகால பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சரபேஸ்வரர் வழிபாடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ருண ரோக சத்ரு, அதாவது கடன் நிவர்த்தி, நோய் நிவர்த்தி, எதிரிகள் தொல்லை, பில்லி சூன்யம் அப்படின்னு இருக்கா. வீட்டில் பில்லி சூன்யம் இருந்தால் நீங்கள் போய்ட்டு அங்கே இங்கன்ட்டுலாம் ஓடிலாம் ஏமாறாதீங்க.
ம். ம். ம்.
சரபேஸ்வரர் வழிபாடு எந்த புராதனமான கோயிலில் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே போய் வழிபட்டு அந்த பொருளை வாங்கிட்டு வந்து அந்த அங்கே கொடுக்குற பிரசாதம் வீட்டில் வைங்க. ஏன்னா அந்த சிவன் அப்படின்னு வந்துச்சா சரபேஸ்வரர் பார்த்தீங்கன்னா ஒரு ரக்கை சூலாயினி துர்கை, ஒரு ரக்கை பிரித்தியங்கரா தேவி.
ம்.
அப்போ அந்த அவதாரம் வந்து இந்த நரசிம்மரை மொத்தமாக அப்படி அணைச்சிட்டாங்களாம். அந்த ரக்கையினால் அணைச்சி அப்படியே வானத்துக்கு கொண்டு போய் பறந்து வானத்தில் கொண்டு போய் பஸ்மமாக்கிட்டாங்களாம், பொடியாக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
அந்த அவதாரம் முடிஞ்சு மறுபடியும் அவர் மகாவிஷ்ணுவாக கன்வெர்ட் ஆகி போயிட்டார்.
ம். ம்.
அப்போது ஒரு சிவனாக இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை கடவுள் அவதாரம் தான். கடவுள் அவதாரத்தை பஸ்பமாக்கிறதுக்கு யார் தேவைப்பட்டது?
பெண்.
அங்கேயும் பெண்ணு தான் தேவைப்பட்டாங்க.
ம்.
பெண் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது.
ம்.
இதுதான் சொல்கிறாங்க, ஆணும் பெண்ணும் சரிசமம்னு சொன்னது என்ன தெரியுமா?
ம்.
கண்டிப்பாக ஆணும் பெண்ணும் சரிசமம். ஆண் மட்டும் நான் தான்டா ராஜா நடக்காது. எப்படி நடக்கும்?
ம்.
பெண் வேணும், இல்லைன்னா நடக்காது. அதே நேரத்தில் உங்களையும் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், பெண்ணு நான் தான் வேணும்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் நீங்களும் வந்து நாங்களாம் பாவம் கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க.
ஆனா பெண்களை வந்து ம்.
சரியாம்மா? சொல்லுங்க.
ஓகே சார், இப்போ பெண்களை வந்து சாந்த தெய்வமாகவும் சொல்றாங்கல்ல, அப்போ அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ம் ம் பெண்கள் சாந்த தெய்வம் அப்படின்னும் போது பெண்களை பொறுத்த வரைக்கும் சாந்தம், அதாவது முன்னாடி சாந்தம் பின்னால் உக்ரம் பெண்கள்.
ஓ. ம்.
ஏய் நீ வந்து நல்லபடியாக பழகிற வரைக்கும் நான் சாந்த சொரூபிணி.
ம்.
அதாவது எப்படி சாந்த சொரூபின்னா சூலம் வந்து மேலே இருக்குமா, அம்பாள் சிலையில் பார்த்தா சூலம் மேலே இருக்கும், சாந்த சொரூபிணி.
ம். ம்.
உக்கர ரூபிணி அப்படின்னா அதே சூலம் திருப்பி போடுவாங்க, அது அரக்கம் வந்து கீழே இருப்பான், குத்தி இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ உக்கர ரூபிணி, சாந்த சொரூபிணி. பெண்கள் சாந்தம் தான், யாரும் இல்லைன்னு சொன்னால் அம்மாவே பெண்ணு தானே.
ஆ.
இப்போது இந்த நான் அடிக்கடி இந்த இமயமலை போவேன், என்னோடய குருநாதர்கிட்ட போவேன்.
ம்.
அப்போ அங்கே போகும்போது நிறைய இடத்துல போகிறதுங்க அந்த ரிக்கு போடுவாங்க, தண்ணி எடுக்கிறதுக்கோ இல்லை உடைக்கிறதுக்கோ ரிக்கு போடும்போது போட்டு அடிப்பாங்க, கட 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 கடன்னு அடிக்கும்.
ம்.
அவர் வந்து கொஞ்சம் பிடிச்சிக்குவார், வலிக்குது, என்னென்னா பூமியை ஓட்ட போடுறாங்கன்னு. அவர் 111 வயசு, அவர் ஒரு மாதிரி ஆகிடுவார்.
ம்.
ஏன்னா ஓட்ட போடுறாங்க, அம்மா ஓட்ட போடுறாங்கன்னுவார். அந்த மாதிரி என்ன தான் ஓட்ட போட்டாலும் என்ன போட்டாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, பூமி தாயின்னு தானே சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த தாய் அமைதியாக தானே இருக்காங்க.
ம்.
அதுதான் சாந்த ஸ்வரூபிணின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதான் எந்த அமைதியான விஷயம்னாலும் அங்கே பெண் வந்துடுவாங்க.
சார், இப்போ வீட்டில் வந்து விளக்கு ஏற்றணும்னு சொல்றாங்க, அதை எப்போ ஏற்றணும், எப்படி ஏற்றணும், ஏன் குறிப்பா பெண்கள் ஏற்றணும்னு சொல்றாங்க?
ம் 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 வீட்டில் விளக்கேற்றுறது வந்து சூரிய உதயத்திற்கு முன்னாடி ஏற்றணும்.
ம்.
அதே மாதிரி சூரியன் அஸ்தமனம் ஆகிற நேரத்தில் ஏற்றணும்.
ம்.
நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஆரம்பத்திலே சொன்னேன் என்னென்னா, சூரியன் உதயத்துக்கு முன்னாடி வெள்ளி முளைக்கும், ஒரு சில நேரத்தில் இந்த கிரக சுழற்சி அப்போது சூரியன் மறையும் போது வெள்ளி முளைக்கும். 2 நேரம் இருக்குது.
ம்.
அந்த 2 நேரமும் பார்த்திங்கன்னா கரெக்டாக காலையில் அந்தி சந்தின்னு சொல்லுவோம்.
ம்.
காலை நேரம், சாயங்கால நேரம்.
ம்.
அப்போது அந்த சூரியன் உதிக்கும் நேரம் மறையும் நேரத்தில் அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் டாமினேஷன் ஜாஸ்தி வந்துடும்.
ம்.
அந்த நேரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எண்ண அலைகள் இருக்குது. ஆம்பளை வெளியே போயிட்டு வருவார், இல்லை இன்றைக்கு பெண்கள், இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் நிறைய பேர் வெளியே போயிட்டு வேலைக்கு போயிட்டு, ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படியாச்சும் பெண்ணும் சேர்ந்து சரி சமம் முடியும், அவங்களும் வேலை செஞ்சால் தான் இன்றைய குடும்பத்தையே நடத்த முடியுது.
ம். ம். ம்.
அதனால் பாவம் அவங்க போயிட்டு நல்ல ஒரு கஷ்டப்பட்டு நல்ல ஒரு இதுவில் வராங்க. அந்த நேரத்தில் விளக்கேற்றும் போது அந்த வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு தூசி இருக்குது, அழுக்கு இருக்குது, பெருக்கிடுறோம், தொடச்சிடுறோம். நெகட்டிவ் எனர்ஜி கண்ணுக்கு தெரியுமா?
தெரியாது.
அப்போது அந்த நெய் தீபம் விட்டு விளக்கேற்றும் போது நம்மளுடைய அந்த நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் எனர்ஜி 4 இடத்துக்கு போயிட்டு வரோம், 4 இடத்துக்கு போயிட்டு வராங்க வீட்டில் இருக்கவங்க.
ம். ம்.
அப்போது அந்த அக்னின்ற விளக்கு ஏற்றும் போது அந்த நெகட்டிவ் தாட்ஸை எடுத்துடும்.
ம்.
குறிப்பாக சூரியன் லைட்டிங் இருக்கிறபோது அது அந்த அளவுக்கு வேலை செய்யாது.
வேலை. ம்.
சூரியன் லைட்டிங் மறையும் போதும் நைட்டு படுத்துட்டு எந்திரிக்கும் போது அந்த நேரத்தில் ஒரு நெகட்டிவ் திங்கிங் இருக்கும், தூக்கம் முழிச்சிட்டு வரும்.
ம்.
அதை எரிக்கிறதுக்காக கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். இந்த விளக்கு மட்டும் நான் உங்களையும் கேட்டுக்கிறேன், காலையில் அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிங்க.
ம்.
நீங்கள் ட்ரை தான் பண்ணி பாருங்களேன். ஒரு 2 மாதம் 3 மாதம் ட்ரை தான் பண்ணி பாருங்களேன்.
ம்.
3 மாதம் அந்த ஒரு 5:30 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு கடை கடன்னு குளிச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏதாவது ஒரு சின்ன விளக்கு ஏற்றுங்க.
ம். ம்.
சாயங்காலம் அந்த மாதிரி ஏற்றி தான் பாருங்களேன், வாழ்க்கை வளம் பெறும்.
ம்.
நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் குடும்பம். ட்ரை பண்ணி பாருங்களேன்.
பண்றேன் சார்.
அப்புறம் எதுக்கு எங்களை மாதிரி ஜோசியருக்கெல்லாம் வேலை, நீங்களும் நல்லா இருந்துட்டு போயிடலாமே. அதே மாதிரி பெண்கள் ஏன் விளக்கேற்றுறாங்க, விளக்கேற்றணும் வச்சுருக்காங்க அப்படின்றத சொல்கிறோம். ஏற்கனவே நீங்களே ஆரம்பத்திலே கேட்டுட்டோம், பதிலும் சொல்லியிருக்கேன்.
ம்.
பெண்கள் வந்து அந்த சுக்கிரத்தன்மை ஜாஸ்தி உள்ளவங்க. அவங்கக்கிட்ட வந்து ஆண்கள்லாம் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், அவங்கக்கிட்ட வந்து அந்த டெடிக்கேஷன் ஒரு விஷயம் இருக்கும், டெடிக்கேஷன் ஒன்று இருக்கும். சுக்கிரன் வந்து இடமிருந்து வலமாக சுற்றுறாரு, மற்ற கிரகங்கள் வலமிருந்து இடமாக சுற்றுறாங்க. அப்போது அந்த அப்சர்விங் பவர் ஜாஸ்தி இருக்கும் அவங்ககிட்ட. ஒரு பிரபஞ்ச ஆற்றலை இழுக்கிற பவர் ஆண்களுக்கு இருக்காருன்னா ஆண்களுக்கும் உண்டு, அதை கூட அட்லீஸ்ட் ஒரு சின்ன பர்சன்டேஜ் பெண்களுக்கு உண்டு. அப்போ அந்த விளக்கேற்றி ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது அந்த தெய்வீக ஆற்றலை உறிஞ்சக்கூடிய தன்மை பெண்களுக்கு ஜாஸ்தி உண்டுன்னா ஆமாம் உண்டு.
ம்.
அதனால் பெண்களை விளக்கேற்றி வச்சுருக்காங்க. ஆமாம்.
Okay sir. Sir, இப்போ கன்னி பெண்களை தெய்வமா வணங்குற வழிபாடு இருக்குல்ல சார், அதை பத்தி என்ன சார் சொல்றீங்க?
கன்னி பெண்கள் அப்படின்னாலே டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துடணும். பால திரிபுர சுந்தரி, லலிதா திரிபுர சுந்தரி இருந்தாங்க, பாலா திரிபுர சுந்தரி அப்படின்வாங்க. இப்போது இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த கன்னி பெண்களை தெய்வம் வணங்குறது. நான் இமயமலையில் என்னோடய குருநாதர் கூட போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தில், மலை கிராமத்தில் அங்கெல்லாம் போவோம். அங்கே வந்து ஒரு 2 வயசு, 3 வயசு, 5 வயசு பெண் குழந்தைங்க வந்தாலே அவர் கீழே தொட்டு டக்குன்னு 111 வயசு, அவர் காலை தொட்டு கும்பிடுவார். காலை தொட்டு காலில் விழுந்து கும்பிடு அப்படின்னுவார்.
ம்.
காலில் விழுந்து கும்பிட்றது. நான் என்றைக்கு விழுந்து கும்பிட ஆரம்பிச்சேனோ ஏகப்பட்ட விஷயம் கிரகிக்க ஆரம்பிச்சது எனக்கு. கன்னி பெண்கள் அந்த குழந்தைங்க காலில் விழும்போது.
ம்.
அப்புறமா ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணார். அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 13, 14, 16, 15 பேர், 15 குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் புது ட்ரெஸ்லாம் கொடுத்து பாத பூஜை பண்ண வச்சார். எல்லாருமே வந்தவங்களாம் நானும் பண்ண பாத பூஜைலாம் பண்ணேன். மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
ம்.
அதுக்கப்புறமா நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதுக்கப்புறமா தானே பராசர மகரிஷி லேக்குக்கே போகிறேன். இந்த ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பராசர மகரிஷி லேக்குக்கே அதுக்கப்புறம் தான் போகிறேன்.
ம். ம்.
இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஒரு நிறைய விஷயங்கள் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால் வந்து இந்த கன்னி பெண்கள் வழிபாடுன்றது ரொம்ப முக்கியம். அதை பால திரிபுர சுந்தரின்னு சொல்லுவோம்.
ம்.
வீட்லேயும் பார்த்திங்கன்னா குழந்தைங்க அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுமா, அவங்க நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. அந்த பெண்களை வணங்கும் போது அவங்களுக்கு சுக்கிரன் எல்லா பிரபஞ்ச ஆற்றல் அவங்கக்கிட்ட இருக்கும். அவங்களே வணங்கும் போது எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அந்த ஆற்றல் நம்மளுக்கும் ஜாஸ்தி வரும், குடும்பம் செழிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். சார், இப்போ வந்து பெண்களுக்கு வந்து சாமி வருதுன்னு சொல்றாங்கல்ல, அது வந்து எப்படி சார் அது குறிப்பிட்ட பேருக்கு வந்து வருதுன்னு சொல்றாங்க. அது உண்மையாவே அவங்களுக்கு சாமி வருமா, இல்ல அந்த சவுண்டு இந்த மோளம்லாம் அடிக்கிறது கேட்டு அவங்களே அந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்களா?
ஏற்கனவே இப்போ விளக்கு ஏன் பெண்களை ஏற்ற வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்க இல்லையா, அதுக்கு இதுக்கு நிறைய கனெக்ஷன் உண்டு.
ம். ம்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட், இன்வால்மெண்ட், டெடிகேஷன்.
ம். ம்.
எந்த விஷயத்தில் டெடிகேஷன் இருந்தாலும் அந்த விஷயம் ஜெயிச்சிடும். நம்ம அதுவாகவே ஆயிடுறது.
ம்.
இன்ட்ரெஸ்ட்னா சரி கொடுங்க, சரி. இன்வால்மெண்ட் என் வேலை நான் பார்க்குறேன்.
ம்.
டெடிகேஷன் அப்படின்னும் போது நானே அதுவாக ஆயிடுறது, அதுதான் டெடிகேஷன்.
ம்.
அதுவே நானாயிடுவேன், நானே அதுவாகிறேன்.
ம்.
அப்போது நான் என்ற என் மனசே இருக்காது.
ம்.
இது அவங்களுக்கு இருக்குமா? இருக்கும். அப்போ நானே அதுவாகும்போது பிரபஞ்சம் கனெக்ட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
அப்போ சாமி வர்றதுன்ற போது அவங்க குறி சொல்கிறது சாமி அந்த நேரத்தில் அவங்ககிட்ட பெண்கள்கிட்ட என்ன கேட்டாலும் பர்ஃபெக்டாக வேலை செய்யும், கரெக்டாக வேலை செய்யும்.
ம்.
இதெல்லாம் முடிச்சுட்டு எப்போ வந்து அவங்க ஆஃப் ஆவாங்கன்னா அந்த ஹார்மோன் வந்து சூப்பர் பவரில் வேலை செய்யும்.
ம்.
அந்த சுக்கிரன் ஹார்மோன் வந்து சூப்பர் பவரில் வேலை செய்யும். அப்போ அந்த ஐயர் சாமி இருப்பார் இல்லையா, பூசாரி இருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
ஒரு பெண்கள் வந்து எல்லாமே முடிச்சிட்டாங்க, எல்லாம் சொல்லிட்டாங்க, அவங்கள வந்து சாமியை வந்து இறக்கிடலாம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா விபூதி எடுத்து நெத்தியில் வைப்பார், இல்லை விபூதி எடுத்து தலையில் வைப்பார். எப்போ அந்த செவ்வாய் அப்படின்ற அந்த சாமியார் அவங்கள தலையில் வச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரத்தன்மை டக்குன்னு காலிடும்,
ம்.
அந்த கனெக்டிவிட்டி கிடையாது, அப்படியே நார்மல் ஆகிடுவாங்க, கூல் ஆகிடுவாங்க.
ம். அதே சமயம் ஆண்களுக்கும் சாமி வருதுல்ல சார்?
அவங்களுடைய ஜாதகத்தில் சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் தன்மை ஒன்று எப்படி இருக்கும், எப்படி இருந்தாலும் சுக்கிரன் கனெக்ட் ஆகிடுமாங்க.
ம். ம்.
சுக்கிரத்தன்மை வந்து வக்ரமாக இருக்கலாம், நீச்சமாக இருக்கலாம், இல்லை வந்து உச்சமாக இருக்கலாம்.
ம். ம்.
அந்த ஜனன ஜாதகம் இருக்கலாம். இது 100% பதில் சொல்லணும். இப்போ அந்த மாதிரி அந்த தன்மை எப்படி இருக்குது அந்த உடம்புலன்னு பார்த்துட்டு அந்த கனெக்டிவிட்டி அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துரும்.
ம். ம்.
அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா வந்து அஸ்ட்ரானமி வேறு, அஸ்ட்ராலஜி வேறு, எதுவுமே இல்லை. அஸ்ட்ரானமின்றது மேலே இருக்கிறது, அஸ்ட்ராலஜின்றது நம்ம கணக்கு பார்த்து பார்க்குறோம். இது ரெண்டுத்தையும் இணைச்சி தெய்வீகத்தன்மையாக ஆன்மீகத்தையும் இணைக்கும்போது நம்ம யார், நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு நம்ம கொண்டு வந்துடலாம். இதை நம்ம வாழ்க்கையை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்துடலாம்.
சார் இப்போ வீட்ல வந்து சார் நெறைய பேர் வந்து ஸ்ரீ சக்ரா வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது எப்படி சார் பண்ணணும்?
ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது வந்து மிக மிக பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இப்போ ஸ்ரீ சக்கரம்னாலே அது ஒரு ஒரு சுவர் அரண் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று எத்தனை அரண் இருக்குன்ற ஒரு விஷயம். நம்ம இதை தனியாகவே ஒரு நாள் பேசலாம். ஆனாலும் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நான். ஸ்ரீ சக்கரம் வீட்டில் வச்சு வழிபடலாமா? ஆமாம், வழிபடலாம். ஏன்னா முதல் சக்கரம் அப்படின்னும் போது நம்மளுடைய அம்மா அப்பா, நம்மளுடைய பாதுகாப்பு அரண். இரண்டாவது சக்கரம் அப்படின்போது பித்ரு தேவதா, நம்மளுடைய முன்னோர்கள். மூன்றாவது சக்கரம் அதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா திதி தேவதா, நம்மளுடைய திதி தேவதைகள். அப்படி என்ன திதி, எத்தனை திதி இருக்கோ அந்த திதி தேவதா. இந்த மாதிரி எத்தனை படி இருக்குன்னு ஒன்று ஒன்று ஒரு விஷயம். இதை பேசலாம், ஒரு மணி நேரம் பேசலாம் நம்ம. ஓகே, அது தனியாக பேசுவோம். ஆனால் ஸ்ரீ சக்கரத்தில் வீட்டில் வச்சு வணங்கலாமா? வணங்கலாம். ஆனால் அதை சரியான நித்திய பூஜை காலையில் கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒரு பிரசாதம் ஏதோ ஒன்று வைங்க. வீட்டில் இருக்க ஒரு சக்கரை வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் எதாவது இருந்தால் வச்சுட்டு நித்திய பூஜை, காலையில் பூஜை, சாயங்காலம் பூஜை, மறுநாள் காலையில் பூஜை. 10 நாள் நான் ஊருக்கு போகிறேன், பூட்டிட்டு போகிறேன், தயவு செய்து வாங்காதீங்க. ஸ்ரீ சக்கரம் வைக்கலாமா? ரொம்ப நல்லது, வைக்கலாம். உங்களால் கண்டினியூஸாக பூஜை பண்ண முடியும். யாருன்னா நானும் ஒரு 3 நாள் பண்ண முடியலனாலும் வேறு யாருன்னா அதுக்கு ஒரு கற்பூரம் காட்டணும், அட்லீஸ்ட் ஒரு ஊதுவத்தி காமிச்சிட்டு வைக்கிறீங்களா? பரவாயில்ல. நீங்கள் உங்களால் பண்ண முடியலையா, பெண்களால் பண்ண முடியலையா, ஆண்களை வந்து ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு ஒரு கற்பூரம் காமிக்கிறதோ இல்லை ஒரு ஊதுவத்தி பண்ணுறதோ பண்ணுங்கள். அப்படி உங்களால் பண்ண முடிஞ்சால் வாங்கி வைங்க, இல்லை தயவு செய்து வாங்கி வைக்காதீர்கள். ஸ்ரீ சக்கரம்னு மட்டும் இல்லை, விக்கிரக வழிபாடுன்னு வைக்கிறோம் இல்லையா வீட்டில். விக்கிரக வழிபாடை ஆசைப்பட்டு வாங்கிடுறோம். ஆனால் கண்டிப்பாக பூஜை பண்ணணும், ரெகுலராக பண்ணணும், டெய்லி பண்ணணும். வாங்கி வச்சு அழகுக்கு வாங்கி வச்சுட்டு பூஜை பண்ண மாதிரி அதுவே பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டுரும். எப்போன்னா அது சம்பந்தமான தசாபுக்தி வரும்போது பிரச்சனை வருமானா 100% வரும். இது வந்து அது பண்ணாமல் விட்டுருவாங்க. என் வீட்டில் வாஸ்து கோளாறு, அந்த கோளாறு, இந்த கோளாறுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கே இங்கே போய்ட்டு எதுவும் பண்ண வேண்டாம். இது தனித்தனி நம்ம பேசுவோம். ஸ்ரீ சக்கரம் வைக்கலாமா? வைக்கலாம். உங்களால் சரியான ஒரு வழி பூஜை பண்ண முடிஞ்சால் வைங்க.
வழிபாடு பண்ண முடிஞ்சா.
சரிங்களா?
பெண்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் இடையில இவ்ளோ தொடர்பு இருக்குன்றது ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரொம்ப பொறுமையாவும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி. அனைத்து பெண்மணிகளுக்கும் பெண்களுக்கும் இந்த மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இன்னொன்று, பெண்களை வாழ்த்துவோம், பெண்களை போற்றுவோம், பெண்மையை வணங்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றிம்மா, நன்றி.